கல்யாணத்துக்கு மூன்று கண்டிஷன் போட்ட இசை புயல் சாய்ரா ரகுமான் காதல் மலர்ந்தது எப்படி? ஏற்கனவே ரகுமான் குடும்பத்தில் அண்மையில் ஒரு விவாகரத்து நடந்த நிலையில் இப்போது ரகுமானின் விவாகரத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இசை புயல் ஏ ஆர் ரகுமானின் திரை வாழ்க்கை பற்றி நம் அனைவருக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். மனதளவிலும் அவர் மிகச்சிறந்த மனிதராக இன்றளவும் வாழ்ந்து வருகிறார். ஆனால் அவர் திரை வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரிந்த அளவிற்கு அவருடைய சொந்த வாழ்க்கை குறித்து பெரிய அளவில் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய பெற்றோரின் விருப்பத்துடன் சாய்ரா பானுவை திருமணமும் செய்து கொண்டார். இது பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி ஒன்பது வருடங்களாக இந்த ஜோடி மிக சந்தோஷமாக அந்யூன்யமான ஜோடியாக வலம் வந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு ஒரு மகனும் இரு மகள்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தனது இருபத்தி ஒன்பது வயதில் தமிழ் திரையுலகில் மிகச்சிறந்த இசையமைப்பாளராக வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் ஏ ஆர் ரகுமான் திருமணம் செய்து கொண்டார். தனது தாய் தனக்கென ஒரு பெண்ணை தேடிக்கொண்டிருக்கிறார் என்று தெரிந்ததும் மூன்று கண்டிஷன்களை தனது தாயிடம் போட்டிருக்கிறார் ஏ ஆர் ரகுமான். அந்த மூன்று கண்டிஷனுக்குள் அடங்கும் பெண் தனக்கு கிடைத்தால் திருமணம் செய்து கொள்ள தான் தயார் என்றும் கூறியிருக்கிறார். அதில் முதல் கண்டிஷன் தனக்கு பார்க்கப்படும் பெண் நன்கு படித்திருக்க வேண்டும் என்பதுதான். காரணம், தன்னால் இளமை காலத்தில் பெரிய அளவில் படிக்கவில்லை என்கின்ற வருத்தம் ரகுமானுக்கு பெரிய அளவில் இருந்திருக்கிறது. இரண்டாவதாக, தனக்கு பார்க்கப்பட வேண்டிய பெண் மிகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார் இசை புயல் ஏ ஆர் ரகுமான். மூன்றாவது, தனக்கு பார்க்கப்படும் பெண் பணிவானவராக தன் மீது அதீத அன்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று மூன்று கண்டிஷன்களோடு பெண் பார்க்க கூறியிருக்கிறார் ரஹ்மான். அப்படி அவருடைய தாய் கரிமா பேகம் பார்த்த பெண் தான் சாய்ரா பானு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த ஜோடிக்கு திருமணமான நிலையில் கத்திஜா ரகுமான், ரஹிமா ரகுமான் மற்றும் ஏ ஆர் அமீன் என்று இந்த ஜோடிக்கு மூன்று குழந்தைகளும் பிறந்துள்ளனர். இந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளில் பல மேடைகளில் தன்னுடைய மனைவியை பெரிய அளவில் பாசத்தோடு வரவேற்றிருக்கிறார் ஏ ஆர் ரகுமான் என்பது அனைவருக்கும் அறிந்ததே. ஆனால் நேற்று வெளியான அவர்களது விவாகரத்து செய்தி ரகுமான் ரசிகர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.